நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் உள்ள மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன video தாங்க. நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான hf டைப் மாடுங்க. நல்ல ஒரு மொட்டை டைப் மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லிட்டர் வந்து கெப்பாசிட்டி சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான மாடுங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லிட்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா பெருந்துறை பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து video டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் நம்பர் இருக்குதுங்க, கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.